ஒருமுறை இந்தி நடிகர் தர்மேந்திரா நடிக்கும் படத்தின் படப்பிடிப்பு மும்பையின் ஒரு கடலோர பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ஹெலிகாப்டரில் நடக்கும் சண்டை காட்சி என்பதால் அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. அப்போது ஹெலிகாப்டரில் தர்மேந்திராவுடன் சண்டை காட்சியில் ஒரு ஸ்டண்ட் கலைஞர் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் அந்த ஸ்டண்ட் கலைஞருடைய கைப்பிடி தளர்ந்து சுமார் ஐம்பது அடி உயரத்தில் இருந்து எதிர்பாராத விதமாக கடலில் விழுந்து உயிரிழந்தார். அவருடைய மறைவிற்கு யூனியன் சார்பில் போதிய நிதி உதவி செய்யாததை ஷெட்டி என்னும் பிரபல ஸ்டண்ட் கலைஞர் அவரது உறவினரான தென்னிந்திய ஸ்டண்ட் மாஸ்டரான ஷியாம் சுந்தரிடம் கூறியிருக்கிறார். ஷியாம் சுந்தர் இதை எம்ஜிஆரிடம் தெரிவித்திருக்கிறார். இதை அறிந்த எம்ஜிஆர் மிகவும் வருத்தமுற்று உடனடியாக ஐம்பதாயிரம் ரூபாயை சியாம் சுந்தரிடம் கொடுத்து உயிரிழந்த ஸ்டண்ட் கலைஞரின் குடும்பத்திற்கு உதவி செய்ய சொல்லியிருக்கிறார். இந்த இடத்தில்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உயர்ந்து நிற்கிறார். இந்தியாவில் எத்தனையோ திரைக்கலைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் தங்கள் வேலையை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதில் எம்ஜிஆர் மட்டும்தான் ஸ்டண்ட் கலைஞர்களின் உற்ற தோழனாக இருந்துள்ளார் என்றால் எந்த அளவுக்கு உயர்ந்த வள்ளல் தன்மை கொண்ட பரந்த மனப்பான்மை கொண்டவராக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்திருப்பார் என்று நம்மால் உணர முடிகிறது.